நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன மருத்துவம்னா எலும்புருக்கி நோய். சரியா? கோழிகளுக்கு வந்து சுக்காங்கிறது வேறு, எலும்புருக்கி நோய்ங்கிறது வேறு. அதாவது சுக்கா வந்து கம்ப்ளீட்டாக கோழியையே அப்படியே நெருக்கிரும், ஃபுல்லாக எலும்பு தோலுமாக ஆக்கி கொண்டுரும். எலும்புருக்கி நோய் வந்து நெஞ்சு மட்டும்தான் எலும்பு அடிக்கும். நெஞ்சு மட்டும், கோழி உடம்புலாம் நல்லா இருக்கும், நெஞ்சு மட்டும் அப்படியே வத்திக்கிட்டே போகும். நெஞ்சு எலும்பு அப்படியே கத்தி மாதிரி டீப்பாக விழும். பிறகு அப்படியே வெள்ளை கழிச்சல் வந்து அப்படியே நின்று செத்து போகும். சரியா? அது எலும்புருக்கி நோய். இப்போ எலும்புருக்கி நோயை நம்ம எப்படி சரி பண்ணுது அப்படிங்கிறதுக்கான இந்த வீடியோ. சரியா? ஃபஸ்ட்டு சுக்காவுக்கு போட்டிருக்கோம், இது எலும்புருக்கிக்குள்ள ட்ரீட்மெண்ட்டு. சரியா? கோழிகள் வந்து நல்லா தான் நிற்கும், சேவல் ஆக்டிவாக இருக்கும், சண்டை விட்டால் கூட பறக்கும், எத்த சொல்லிட்டு சண்டை விட்டால் கூட பறக்கும். ஆனால் எலும்பு நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துருக்க பாடிக்கும் அது பாடி வித்தியாசம் வரும். டபுள் பூட்டாக இருக்கும், சிங்கிள் பாடி ஆகும். ஆனால் நெஞ்சு எலும்பு மட்டும் அப்படி கத்தி மாதிரி தெரியும், பிடிக்கும் போதே தெரியும். தட்டு போடும் கையில். ஒரு இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு இன்ஜெக்ஷன் கொண்டு போனால் கூட அந்த எலும்பு பக்கத்தில் தான் நம்ம இன்ஜெக்ஷன் போடணும், அது பக்கத்தில் சதையே இருக்காது. அந்த எலும்பு மட்டும் நல்லி எலும்பு மாதிரி நீட்டாக இருக்கும். அதான் எலும்புருக்கி நோய். சரியா? எலும்புருக்கி நோய்க்கு நம்ம இன்றைக்கி மருத்துவம் போடுறோம். அதுக்கு என்னென்ன மருந்து கொடுக்கணும்னா, அதுக்கு முக்கியமாக வந்து பயிர் வகைகள் தான் அதுக்கு வந்து கொடுக்கணும். அப்புறம் ரெண்டாவது 2-3 டானிக்கையும் கொடுக்கணும். எல்லாமே இருக்குது. பயிர் வகைகள் வந்து ஃபஸ்ட்டு கொண்ட கடலை. சரியா? இந்த அட்டாச் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? கொண்ட கடலை முளைக்கட்டை வச்சு தான் கொடுக்கணும். சரியா? அதுக்கப்புறம் ரெண்டாவது பச்சை பயிறு, பச்சை பயிரும் முளைக்கட்டை வச்சு தான் கொடுக்கணும். சரியா? அடுத்தால கம்பும் அதே மாதிரி தண்ணியில் நினச்சி முளைக்கட்டை வச்சு தான் கொடுக்கணும். முளைக்கணும், ஒரு பிட்டாவது முளைக்கணும். அந்த மாதிரி முளைக்கட்டை வச்சு தான் கொடுக்கணும். அதுக்கு அடுத்தால அது கூட வந்து கேழ்வரகு. சரியா? கேழ்வரகும் அதேமாதிரி நினச்சி முளைக்கட்டை வச்சு தான் கொடுக்கணும். இவ்வளோ. அப்புறம் இதை எல்லாம் முளைக்கட்டை தண்ணியை முத நாள் ஊற போடுவோம் தெரியுமா? சிறு பயிறு எல்லாம் சேர்த்து ஊற போடுவோம் பார்த்தீங்களா? இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே இப்போ அந்த கொண்டக்கடலை, பச்சை பயிறு, கம்பு, கேழ்வரகு இதை எல்லாத்தையுமே முத நாள் நம்ம வந்து ஊற போட்டுடணும். முளைக்கட்டை வைக்கிறதுக்கு தெரிஞ்சவங்க விட்டுருங்க, முளைக்கட்டை வைக்கிறதுக்கு தெரியாதவங்க வந்து இதை பயன்படுத்துங்க. மொதல் நாள் இன்னைக்குன்னு வைங்களேன், இன்னைக்கு தண்ணியால் ஊற போட்டுடணும். நைட்டு ஒரு குறையா ஒரு கோழிக்கு நம்ம எவ்வளோ கொடுக்கோம் அவ்வளோதான். ஒரு 20 சுண்டல், அப்புறம் 20 பச்சை பயிறு, அதுக்கப்புறம் கேழ்வரகு, கம்பு எல்லாமே அப்படியே ஒவ்வொரு குத்து போட்டு நைட்டு ஊற வச்சு நாளைக்கு காலையில் அந்த தண்ணியை வடிக்கணும். சரியா? வடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியில் அதை அள்ளி வச்சு நல்லா சிக்குன்னு புழிஞ்சு கட்டி உரமாக போட்டுடணும். மறுநாள் காலையில் வர. அப்போது இன்னைக்கு ஊறிட்டு நாளைக்கு காலையில் வர, மறுநாள் காலையில் லைட்டாக முளை கட்டிடும். சரியா? மறுநாள் லைட்டாக அவுத்து பார்க்கணும். முளை கட்டெல்லாம் சிக்கன் கட்டி வச்சு முளை கட்டை வச்சு தான் கொடுக்கணும். சரியா? கண்டிப்பாக மறுநாள் முளை கட்டிடும்.
தண்ணியில் ஊற வச்சு கொடுக்கணும். இதில் இந்த முளைக்கட்டின பயிர் கோழிகளுக்கு சாப்பிட கொடுக்கணும். ஒரு சிரிஞ்சிவி நாட்டு கருப்பட்டி தண்ணி கொடுத்துடணும் வாய்க்கில். சரியா? இதுவும் அந்த சுக்காவுக்கு கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துடணும். ஆனால் இதுக்கு 2-3 டானிக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். மற்றபடி நான் அந்த அட்டாச் பண்ணியிருக்க மாதிரி தான் இதெல்லாம் மிளகட்டை வச்சு கொடுக்கணும். உணவு அதுக்கு கொடுக்கணும். அடைச்சி வச்சுக்கிடுங்க. அடைச்சி வச்சுக்கிட்டு மிளகட்டை வச்சு கொடுங்க. அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு இந்த முளைக்கட்டின பயிர் எல்லாத்தையுமே கோழிகளுக்கு கொடுத்துட்டு கொண்டக்கடலாம் பரும் கொண்டக்கடலாம் கருப்பு கொண்டக்கடலை தான் கொடுக்கணும். நல்லா சின்ன கொண்டக்கடலை கருப்பு கொண்டக்கடலை தான் ஊற வச்சு முளை கட்டணும். மற்ற எல்லாத்தையுமே பிறக்கி அப்படியே சாப்பிட்றோம். இந்த கொண்டக்கடலை மட்டும் லைட்டாக கையை நசுக்கிடுங்க. ஏன்னா முளை கட்டினதை முழுசு முழுசாக தூக்கி ஒழுங்காது. அதனால் நீங்கள் லைட்டாக நசுக்கிடுங்க. நசுக்கி கொண்டக்கடலையை மட்டும் கையன் ரெண்டு ரெண்டாக நசுக்கிடுங்க. நசுக்கி கொடுங்க. நல்லா வயிற்றுக்கு அள்ளி சாப்பிடும். சாப்பிட்ட பிறகு முதலாவது 1 ml Himalaya live 52. சரியா? இந்த கையிலையும் காட்டியிருக்கேன் உங்களுக்கு, இந்த ஃபோட்டோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன். சரியா? இந்த ஹிமாலயா லிவ் 52 வந்து 1 ml வாய்க்கில் கொடுத்துடணும். அடுத்தால உடனே தான் எல்லாமே ஒரே டயத்தில் கொடுத்துடலாம். அடுத்தால இந்த ஃப்ரூட் பி, சரியா, விட்டமின் இந்த டானிக்கையில் வந்து 1 ml வாய்க்கில் கொடுத்துடணும். சரியா? ரெண்டாவது இதுக்கும் உங்களுக்கு நான் ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன். சரியா? ஏன்னா நான் கையில் காமிக்கச்சில் உங்களுக்கு தெளிவாக தெரியாது, ஃபோட்டோவை அட்டாச் பண்ணுறேன். சரியா? ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் வந்து அது கூட தான் 2 டானிக்கு கொடுத்துட்டீங்களா? அடுத்தது மூணாவது இந்த டானிக்கு பைனாப்பிள் ஃப்ளேவர் இந்த டானிக்கை வந்து இதுவும் நான் உங்களுக்கு ஃபோட்டோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். சரியா? இந்த 3 டானிக்கையும் ஒரே டயத்தில் ஒவ்வொரு ml ஒவ்வொரு ml கோழிக்கு வாய்க்கில் கொடுத்துருங்க. சரியா? காலையிலையும் இதே மாதிரி முளைக்கட்டை வச்சு கோழிக்கு வாய்க்கில் கொடுத்து இந்த டானிக்கை மூணையும் கொடுத்துருங்க. கருப்பட்டி தண்ணியும் கொடுத்துருங்க. சரியா? நைட்டும் அதேமாதிரி டானிக்கை மட்டும் கொடுங்க. நைட்டு முளைக்கட்டை வச்சு கொடுக்க வேண்டாம். காலையில் கொடுத்தது நைட்டு வர செமிக்காமல் இருக்கும். காலையிலையும் நைட்டும் டானிக்கை மூணையும் கொடுக்கணும். காலையில் மட்டும் முளைக்கட்டின பயிர் கொடுக்கணும். சரியா? கண்டினியூ ஒரு 30 நாள் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். அது எவ்வளோ பெரிய எலும்புருக்கி நோயாக இருந்தாலும் சரி, கம்ப்ளீட்டாக நெஞ்சே எலும்பு மட்டும்தான் இருக்குது, எதுவுமே இல்லாத அளவுக்கு ஆனால் கூட கோழி ரெக்கவர் ஆயிரும். சரியா? இதை எல்லாமே யூஸ் பண்ணி பார்த்துட்டு கோழி ரெக்கவர் ஆச்சா இல்லையாங்கிறத நம்ம கமெண்டில் உள்ள போடுங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இதுக்கும் அந்த சுக்காக்குள்ள இன்ஜெக்ஷன் அடிக்கணும். புரியுதா? கோழி பொட்டை மீக்கலை அப்படிங்கிறதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்துருந்தோம். சரியா? அதுக்கு நம்ம வாயினால தான் சொல்லிகிட்டு இருந்தோம். நிறைய பேருக்கு எஸ்எம்எஸ்ல இன்னும் சொல்லவே இல்லை. அப்புறம் ரெண்டாவது சுக்காவுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்துருந்தோம், அந்த ரெனியூவல் 2 ப்ளஸ். சரியா? அதுவும் இன்னும் யாருக்கும் சொல்லலை, நிறைய பேருக்கு சொல்லியிருக்கு, இன்னும் சொல்லலை. இந்த கோழிக்கும் அதே தான், 7 நாளைக்கு ஒருக்க நீங்கள் 7 நாள் முளை கட்டின பயிர் காலையில் காலையில் வைக்கணும். இந்த டானிக்கை மூணையும் கொடுக்கணும். நைட்டு இந்த டானிக்கை கொடுக்கணும். காலையில் மட்டும் தான் முளை கட்டின பயிர் கொடுக்கணும். அந்த சுக்கா இன்ஜெக்ஷனு 7 நாளைக்கு ஒருக்க அடிக்கணும். நான் இந்த வீடியோவில் வந்து அந்த சுக்கா இன்ஜெக்ஷன் வந்து நேமை மட்டும் நான் ஒரு தாளில் எழுதி உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். அந்த நேமை வந்து நீங்கள் மெடிக்கலில் காட்டி வாங்கிக்கிடுங்க. சரியா? இந்த இப்போ அட்டாச் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த நேமில் உள்ள இன்ஜெக்ஷன் தான் ஃபஸ்ட்டு நம்ம சுக்காவுக்கும் இந்த இன்ஜெக்ஷன் தான் 7 நாளைக்கு ஒருக்க அடிக்க போட்டிருந்தோம்.
அப்புறம் அந்த கோழி வயசான ப்ரீடர்கள் வந்து பொட்டை மீக்கலை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் என்கிட்ட கேட்டு வாங்கிடுங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கும் இந்த இன்ஜெக்ஷன் தான். இதை கேட்டு வாங்கிக்கிடுங்க. வாங்கிட்டு அந்த பொட்டை மீக்கா கோழிக்கும் இதே 7 நாளைக்கு ஒருக்கா அடிக்கணும். இப்போ எலும்புருக்கி நோய்க்கும் நெஞ்சு எலும்புருக்கி நோய்க்குமே இதை தான் அடிக்கணும். 7 நாளைக்கு ஒருக்கா இந்த இன்ஜெக்ஷன். இது வந்து வேற ஒன்றும் இல்லை, ரத்தம் பிடிக்கிறதுக்கு தான். ரத்தம் ஸ்பீடாக ஏறும், உடம்பு நல்லா ரத்தம் ஸ்பீடாக பிடிக்கும், கோழி நல்லா செவரும். வெளு வெளு வெளுன்னு 1000 கோழிகள்லாம் மூஞ்சி செவப்பே இருக்க அந்த மாதிரி கோழிகள்லாம் இந்த இன்ஜெக்ஷன் அடிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா வெளுப்பாங்க. 2 ml இருக்கும். அந்த பாட்டிலை உடைச்சிங்கன்னா, அந்த கவரை உடச்சி பாட்டிலை உடைச்சிங்கன்னா உள்ளே ஒரு சிரிஞ்சியும் இருக்கும், 2 ml சின்ன பாட்டில் ஒன்று இருக்கும், எல்லாமே உள்ளே இருக்கும். நீங்கள் இன்ஜெக்ஷன் எடுத்து அடிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? அதை எடுத்து 2 ml இருக்கும். 2 ml அப்படியே எடுத்துட வேண்டியதான். சரியா? 1 ml எடுத்துகிட்டு 1 ml வச்சாலும் கெட்டு போயிடும். அப்படிலாம் பண்ணக்கூடாது, அது ஃபுல்லாகவே எடுத்துடணும். 2 ml எடுத்து கோழிக்கு நெஞ்சில் ஒரே டைம் காலையில் ஒரு நாள் கெஸ் பண்ணிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு லீவு நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கணும். ஏன் ஞாயிற்றுக்கிழமை கணக்கு பண்ணிவிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை கணக்கு பண்ணிக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் 2 ml கோழிக்கு நெஞ்சில் அடிச்சிருங்க. சரியா? நெஞ்சில் அடிச்சுட்டு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை, சரி, அந்த வாரத்தை விட்டு அதுக்கு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை 2 ml கோழிக்கு நெஞ்சில் அடிக்கணும். சரி, அந்த இன்ஜெக்ஷனை 7 நாளைக்கு ஒருக்க 7 நாளைக்கு ஃபாலோ பண்ணி கொண்டு போகணும். ஒரு மாதம் கொண்டு போனாலே இப்போ ஒரு மாதத்துல கோழி ரெக்கவர் ஆகி ஓடி வந்துடும். எவ்வளோ பெரிய வெயிட் லாஸ் ஆகி 3 கிலோ 4 கிலோ கோழி வெறும் 200 கிராமாக நின்னாலும் சரி ரிட்டன் சூடு பிடிச்சிரும், கோழி எந்திக்க ஆரம்பிச்சிடும், நல்லா ஜம்முன்னு ஊட்டம் விழ ஆரம்பிச்சிடும். கொடுத்து ஒரு வாரம் 2 வாரத்துலேயே தெளிவு தெரியும் கோழி உங்களுக்கு. சரியா? எலும்புருக்கி நோயில் இருக்க கோழி வந்து இறை அதிகமாக சாப்பிடும், ஆனால் எங்கே போகுதுன்னே தெரியாது. சுக்காவில் இருக்க கோழி வந்து இறைலாம் ஒழுங்காக எடுக்காது. சரியா? இதான் அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம். எலும்புருக்கிக்கும் சுக்காவுக்கும் வித்தியாசம். அதான் வந்து 2 சுக்காவிலலாம் 7 விதமான சுக்கா இருக்குது. எலும்புருக்கி நோய் சுக்கா இருக்குது பார்த்தீங்களா, அதில் 7 விதமான நோய்கள் இருக்குது. சில கோழிலாம் பார்த்துருக்கீங்களா, உடம்புலாம் அப்படியே தான் இருக்கும், மூஞ்சி செவுத்து போய் வெளறி போய் அலையும், காலுலேருந்து ஆரம்பிக்கும், கால்லாம் சூம்பிக்கிட்டு போயிடும். கால்லாம் நல்லா பருங்காலாக இருந்த கோழி உள்ளங்காலிலேருந்து கால் தொடலாம் வத்தி அப்படியே நடக்க முடியாமல் காலில் இருந்து ஆரம்பிக்கும். புரியுதா? அந்த மாதிரி இந்த எலும்புருகி நோய், சுக்கா, இந்த மாதிரி வகைகள் 7 வகைகள் இருக்குது. இதில் அதிகமாக வர்றது இந்த சுக்காவும் இந்த எலும்புருக்கியும் தான், இந்த நெஞ்சு எலும்புருக்கி. சரியா? இந்த ரெண்டும் தான் வருது. இந்த ரெண்டையும் நீங்கள் நான் இதை சொன்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கம்ப்ளீட்டாக ரெக்கவர் பண்ணிடலாம். சரியா? அந்த இன்ஜெக்ஷன் எழுதி அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கிடுங்க. இந்த 3 மெடிசனுக்குமே அந்த ஒரே இன்ஜெக்ஷன் தான் இது வரைக்கும் நம்ம யாருக்கிட்டையும் சொல்லாமல் இருந்தோம். பப்ளிக்காக நீங்கள் ஒரு ஆள்கிட்ட கேட்டு நம்ம தகவலை எழுதி போடலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கோம். சரியா? நன்றி, வணக்கம். இந்த மெடிசனை ஃபாலோ பண்ணிக்கிடுங்க எலும்புருக்கி நோய்.